ஹலோ, அனைவருக்கும் காலை வணக்கம். இது ரெண்டாவது பகுதி என்னுடைய வீடியோ. இந்த ரெண்டாவது பகுதி வீடியோ அதுக்குள்ளே செல்வதற்கு முன்பாக போன வீடியோவில் நம்ம என்ன பேசினோமோ அதனுடைய சாராம்சத்தை இந்த வீடியோவில் பேசிட்டு அதுக்கப்புறம் இன்றைய வீடியோக்குள்ளே நம்ம செல்லலாம் இல்லையா? போன வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா இல்லையா, பொருளாதாரத்தில் ரெண்டு முக்கியமான சொல், ஒன்று பொருளாதாரம் என்றால் என்ன, மற்றொன்று பொருளாதார அமைப்பு என்றால் என்ன அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? பொருளாதாரம் என்பது என்னன்னாக்கா இது ஒரு பாடப்பிரிவு. இந்த பாடப்பிரிவை பல்வேறு வல்லுநர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா பல்வேறு கோணங்கள்லேருந்து பார்த்துருக்காங்க. சில பேரோட கருத்து என்னன்னாக்கா பொருளாதாரம் என்பது செல்வத்தை பற்றி படிப்பது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் இதில் நிறைய குறைபாடுகள் இருக்குது, இது செல்வத்தை பற்றி படிப்பதல்ல, இது மனிதனுடைய நலனை பற்றி படிப்பது. இந்த அணுகுமுறைகளை பார்க்குறாங்க. இதுலேயும் குறைபாடுகள் ஏற்படுகிறது. இல்லைங்க, அப்போ பொருளாதாரம் என்பது செல்வத்தை பற்றும் படிப்பது படிப்பதல்ல, இது மனிதனுடைய நலனை மற்றும் படிப்பது. அப்போ இதுலேயும் குறைபாடுகள் ஏற்படுவதால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா மற்றொரு கோணத்திலிருந்து பார்க்குறாங்க, இது பற்றாக்குறையை பற்றி படிப்பது அப்படின்றாங்க. அப்போது பொருளாதாரம் என்பது என்னங்க? செல்வத்தை பற்றி படிப்பது, நலனை பற்றி படிப்பது மற்றும் பற்றாக்குறை. இதுலேயும் குறைபாடுகள் ஏற்படுகிறது இல்லைங்களா? இந்த குறைபாடை நீக்குவதற்காக மற்றொரு அணுகுமுறையில் அணுகிறாங்க, வளர்ச்சி மற்றும் மேம்பாடு இல்லையா? அப்போது இந்த முயற்சியை வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா இது ரொம்ப ஒரு வெற்றிகரமான ஒரு முயற்சியாக இருக்குது. ஏன்னா இந்த இது எல்லா விஷயங்களும் உள்ளடக்குகிறது. அப்போது பொருளாதாரம் என்பது என்னன்னாக்கா, பொருளாதாரம் என்பது ஒரு பாடப்பிரிவு. இந்த பாடப்பிரிவை நம் பல்வேறு கோணங்களிலிருந்து பார்க்கப்படுகிறது இல்லையா? செல்வம், பற்றாக்குறை இல்லையா, வளர்ச்சி மற்றும் மேம்பாடு மற்றும் நலனை பற்றி படிப்பது. அப்போது இதற்கு நிகரான மற்றொரு சொல் இருக்குது. அது என்ன சொல்லுது? பொருளாதார அமைப்பு. இப்போ பொருளாதார அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சொல் இல்லையா, இது நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நியூஸ் பேப்பர் படிக்கும் போதோ இல்லை டிவி நியூஸ் படிக்கும் போதோ இல்லையா, இந்திய பொருளாதார அமைப்பு, அமெரிக்க பொருளாதார அமைப்பு, பிரெஞ்சு பொருளாதார அமைப்பு. அப்போது இந்த பொருளாதார அமைப்பு என்ற சொல் பார்த்தீங்கன்னா ஒரு நாடோட இணைகிறது. அப்போ நாடும் பொருளாதார அமைப்பும் ஒன்று தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படி கிடையாதுங்க. நாடு என்பது வேறு, பொருளாதார அமைப்பு என்பது வேறு இல்லையா? நாடு என்பது என்ன?
A country is nothing but a landmass with a well-defined political boundaries in terms of its what? Longitudes and latitudes, இல்லையா? நாடு என்பது ஒரு நிலப்பரப்பு. இதை இந்த நிலப்பரப்பு என்ன பண்ணுறீங்க, ஒரு அளவுகோல் லாஞ்சிடியூட்ஸ் மற்றும் லாட்டிடியூட்ஸ் மூலமாக அளவிடப்படுகிறது. இதை தான் நம்ம நாடு என்று கருதுகிறோம் இல்லையா? அப்போது ஜஸ்ட் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு globe or an atlas, see for example ஒரு விஷயத்தை மாணவர்களோட நான் பங்கேற்ற என்ன சொல்கிறேன்னாக்கா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னாக்கா, நீங்கள் பொருளாதாரன்ற பாடப்பிரிவு நிறைய பேர் யூஸ்வலாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பொருளாதார சப்ஜெக்ட் எப்போ எடுப்போம், யா எந்த மாணவர் எடுப்பாங்கனாக்கா ரொம்ப குறைவான மார்க் இருந்தால் தான் இந்த பாடத்துக்கே வருவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பாடம் நம் மனிதனுடைய பிறப்பிலேயே இல்லையா? இதை படித்தோன்னா நம்மளுடைய அறிவு திறன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவில் வளர்ச்சி அடையுது இல்லையா? உங்களுடைய என்ன சொல்கிறது ஆங்கில பயிற்சியும் மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் மேன்மை அடைகிறது. உங்களோட நாலேஜ் எக்கச்சக்கமாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. சி ஃபார் எக்ஸாம்பிள் பேசும்பொழுது என்ன சொன்னேன், குளோபுன்ற வார்த்தையை பயன்படுத்தினேன், அட்லஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். நான் அதுக்குள்ளே ரொம்ப டீட்டெயிலாக போகல. What is a globe and atlas? See for example சும்மா உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா குளோப்ன்றது என்ன, ஒரு three dimensional representation of the earth இல்லைங்களா? ஆனால் அதே அட்லஸ் பார்த்தீங்கன்னா இந்த டூ டைமென்ஷனல் ஆஸ்பெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ ரொம்ப ஒரு டீட்டெயிலாக போக வேண்டாம். உங்களோட தனிப்பட்ட ஆர்வம் இருந்ததுன்னா நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கலாம் இல்லையா? நான் ஒரு ஒரு வார்த்தையும் it appears ரொம்ப ரொம்ப என்னடா இது குளோபு அட்லஸ் ரொம்ப யதார்த்தமாக நம்ம பயன்படுத்துகிறோம். பட் இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸில் பயன்படுத்தியிருப்போம். ஆனால் அதுக்கு அதிகமான முக்கியத்துவம் நம்ம கொடுத்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி பாடம் நீங்கள் படிக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா இந்த மாதிரி சொற் சொற்கள் வரும்பொழுது அது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஆர்வத்தை தேடு தேடிக்கொள்வதற்காக நீங்கள் என்ன பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம் இல்லைங்களா? அப்போது பொருளாதாரம் படிப்பு பாடம் படிக்கும் பொழுது உங்களுக்கு இதர நாலெட்ஜும் உங்களுக்கு அதிகமாக சேர வருகிறது. உங்களை அறியாமையே அது சேர்ந்துக்கிட்டே வரும் இல்லையா? அப்போது what is a what is குளோப்ன்றது சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ ஒரு குளோபை ஒரு அட்லஸ் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சவுத் ஈஸ்ட் ஏஷியா, ஓகே, வேறு ஜாவா, சுமாத்ரா இந்த மாதிரி தீவுகள்லாம் இருக்கும். அங்கே மேலனீஷியான்ற ஒரு தீவு இருக்குது. அந்த மேலனீஷியாவில் இன்றைக்கும் மனிதர்கள் வாழறாங்க. ஆனால் இங்கே நாகரீகம் தோன்றவில்லை. இங்கே புதிய சொல் ஒன்று யூஸ் பண்ணுற நாகரீகம். நாகரீகம் என்றால் என்ன? A systematic way of life with reference to what? The social aspects, political aspect, cultural aspect. ஒரு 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 சீரான வாழ்க்கை, சமூக ரீதியாக, கலாச்சார ரீதியாக, அரசியல் ரீதியாக இல்லையா, ஸ்பிரிச்சுவல் ரீதியாக. ஸோ இதை இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாகரிகம். சி நம்ம ஒரு ஒரு விஷயம் கற்றுக்கும் பொழுது இதர சொற்களையும் நம்ம நம்ம இயல்பாகவே நம்ம தெரிஞ்சுக்க வருகிறோம் இல்லைங்களா? ஸோ சிவிலைசேஷனும் நம்ம என்னன்னு கற்றுக்கிட்டோம் இல்லைங்களா? அப்போது ஸோ இந்த மேலனீஷன்ற ஐலண்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா மனிதர்கள் இன்றைக்கும் வாழறாங்க, ஆனால் நாகரிகம் என்றைக்கும் தோன்றவில்லை. அப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா இல்லையா, மனிதர்கள் மனிதர்களை வேட்டையாடி சாப்பிடக்கூடியவர், அதாவது அவங்கள வந்து கேனிபல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க உணவுக்காக தேடி தான் அவங்க உணவை பெற்றுக்கொள்கிறார்கள், வேட்டையாடுகிறார்கள் இல்லையா? ஒரு ஸ்திரமான வாழ்க்கை வாழறதில்ல, ஒரே இடமா இருக்க மாட்டாங்க. அவங்கள நொமேட்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ இந்த இந்த நாடை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா நாடுன்னு கருதுறோம். இந்த இடத்த வந்து நம்ம என்ன சொல்கிறோம், மேலனீஷியான்ற நாடுன்னு கருதுறோம். ஆனால் இது ஒரு பொருளாதார அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஏன் அப்படின்னாக்கா, ஒரு நாடை நம்ம அப்போ எப்போ பொருளாதார அமைப்புன்னு நம்ம கருதுவோம் அப்படின்னாக்கா, அங்கே மூன்று விதமான நிகழ்வுகள் நட நடைபெறணும். ஒன்று வேளாண் துறை, மற்றொன்று தொழில்துறை, மற்றொன்று சேவை. அப்போ இந்த மூன்று துறைகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட வேண்டும் இல்லையா? ஸோ அதனால தான் என்ன சொல்கிறோம்னாக்கா, an economy is nothing but what? An integration of three sectors, namely primary, secondary and tertiary. நீங்கள் நோட்ஸ்லேயே கூட எடுத்துக்கலாம். ஸோ பொருளாதார அமைப்பு என்பது என்னங்க? வேளாண் துறை, தொழில்துறை, சேவைத்துறையின் ஒருங்கிணைப்பு. அப்போது அப்போ கன்க்ளூஷன் நம்ம என்ன வரலாம்? எல்லா நாடையும் நம்ம பொருளாதார பொருளாதார அமைப்பு என்று கருத முடியாது. ஆனால் எல்லா பொருளாதார அமைப்பையும் நம்ம என்னன்னு கருதலாம்? நாடுன்னு கருதலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது யதார்த்தமாக பார்த்தீங்கன்னாக்கா இல்லையா, சாதாரண ரீதியாக நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப சாதாரண ஒரு சொல் அப்படின்றது மாதிரி தெரிய வருகிறது. ஆனால் உள்நோக்கி பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் என்பது வேறு, பொருளாதார அமைப்பு என்பது வேறு இல்லையா? அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு நீங்கள் நீங்கள் கல்வி கயிலும் பயிலும் பொழுது இல்லையா, பன்னெண்டாம் கிளாஸ்லையோ லெவன்த் கிளாஸ்லையோ வித் ரெஃபரன்ஸ் டு கேந்திர வித்யாலய பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், இல்லை C B S E பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், சில அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பாடத்தை அமைச்சிருப்பாங்க. சில பேருக்கு லெவன்த்தில் வந்து இந்தியன் எக்கானமி வந்திருக்கும், சில பேருக்கு டுவெல்த்தில் வரும் இல்லையா? அப்புறம் இன்ட்ரடக்ஷன் டு எக்கனாமிக் தியரின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஸோ இந்தியன் எக்கானமி அந்த பாடப்பிரிவில் பார்த்தீங்கன்னாக்கா இல்லையா, இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னு போட்டிருப்பாங்க, என்னென்ன விஷயத்தை கவர் பண்ணியிருப்பாங்க, அக்ரிகல்ச்சரல் செக்டரை கவர் பண்ணியிருப்பாங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியல் செக்டரை கவர் பண்ணியிருப்பாங்க, சேவைத்துறை இல்லையா, சர்வீசஸ் செக்டர். இப்போ புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இந்தியன் எக்கானமி படிக்கும்போது இல்லையா, முத முதல்ல உங்களுக்கு இந்த டெக்ஸ்ட் புக் என்னடா இது இந்தியன் எக்கானமி அப்படின்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் உள்ளடக்கம் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்குது, வேளாண் துறையை பற்றி, மேனுஃபேக்சரிங் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டி மற்றும் சேவைத்துறை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்போ economy is nothing but integration of three செக்டர்ஸ்ன்னு சொல்லும் போது இந்த மூன்று துறைகளினுடைய ஒருங்கிணைந்த அந்த இண இணைப்பு, இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பொருளாதார அமைப்பு. இதற்காக தான் அப்போ நீங்கள் எந்த ஒரு பொருளாதார அமைப்பு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் கண்டிப்பாக மூன்று துறையினுடைய ஒருங்கிணைப்பு கண்டிப்பாக இருந்தே ஆகணும். என்னென்ன? வேளாண், தொழில் மற்றும் சேவை. ஸோ நான் தெளிவாக உங்களுக்கு புரிய வச்சுருக்கேன். பொருளாதாரம் என்பது என்னங்க, ஒரு பாடப்பிரிவு. இந்த பாடப்பிரிவு பல்வேறு கோணங்களிலிருந்து பார்க்கப்படுகின்றன இல்லையா? செல்வம், நலன், பற்றாக்குறை, வளர்ச்சி மற்றும் மேம்பாடு. அதே நீங்கள் பொருளாதார அமைப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மூன்று துறைகளின் ஒருங்கிணைப்பு: வேளாண் துறை, தொழில்துறை, சேவைத்துறை. I think I have made it very clear to you இல்லையா? இப்போது இப்போ நீங்கள் இந்த ரெண்டு சொல்லும் பயன்படுத்தும் போது இப்போ உங்களுக்கு உங்களுக்கே ஒரு ஒரு கம்பீரம், ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லைங்களா? ஒரு கம்பீரம், ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ஆ, இந்த சொல்லை நான் பயன்படுத்தும் போது நான் தெளிவாக புரிந்து கொண்டு நான் இந்த இந்த சொற்களை நான் பயன்படுத்துகிறேன். இதில் எந்த ஒரு என்ன சொல்கிறது குழப்பமும் ஏற்படாது இல்லையா? நாளைக்கு நீங்கள் பேசும்பொழுது கூட பொருளாதாரம் என்பது பாடப்பிரிவு, இது வந்து ஒரு அமைப்பு. அப்போது பொருளாதார அமைப்பை நாடுன்னு கருத, ஆனால் எல்லா நாட்டையும் நம்ம பொருளாதார அமைப்புன்னு கருத முடியாது. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இன்றைய விஷயத்துக்குள்ளே வருவோம் இல்லையா? இப்போது என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா, பொருளாதார பாடப்பிரிவு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் துவங்கியது அப்படின்னு சொல்கிறோம். பொருளாதார பாடப்பிரிவு எப்போ துவங்கியதுங்க? Seventeen seventy six. அப்படின்னா என்ன? ஆங்கிலத்தில் சொன்னால் science of economics had its birth the year இல்லையா செவன்டீன் செவன்டி சிக்ஸ். திருப்பியும் சொல்கிறேன், பொருளாதார பாடப்பிரிவு எப்போ தோன்றியது? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. அப்படின்னா என்ன அர்த்தம் சார்? இதில் என்ன சார் அர்த்தம் இருக்குது? பொருளாதார பாடப்பிரிவு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் துவங்கியது. இதில் என்ன சார் உள்ளடக்கம் என்ன? ஒரு ஒன்றும் அர்த்தம் ஒன்றும் புரியலையே சார். இப்படி தான் உங்கள் வாத்தியார்களும் சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லை? நீங்களும் அப்படி தான் படிக்கும்போது என்ன பண்ணியிருப்பீங்க? பொருளாதார பாடப்பிரிவு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் துவங்கியது அப்படின்னு. ஆனால் இதுக்குள்ளே ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. பொருளாதாரன்ற பாடப்பிரிவு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் துவங்கியது அப்படின்னா என்னன்னாக்கா, பொருளாதாரம் என்ற பாடமாக தனிப்பட்ட முறையில் இல்லையா, அறிவியல் ரீதியாக இல்லையா, எப்போ தொடங்க துவங்கியதுன்னு அப்படின்னாக்கா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. அதுக்காக நம்ம என்ன சொல்ல முடியாதுன்னாக்கா, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுக்கு முன்பாக பொருளாதார சிந்தனைகள் இல்லாமல் இல்லை. பொருளாதார சிந்தனைகள் இதற்கு முன்பாக இருந்தது. ஆனால் அந்த சிந்தனைகள்லாம் எங்கே இருந்ததுனாக்கா, எப்போ நாகரிக மனிதனுக்கு எப்போ தோன்றியதோ அன்னிலிருந்த பொருளாதார சிந்தனைகள் இருந்திருக்கு. அந்த சிந்தனைகள்லாம் மற்ற பாடப்பிரிவுகளை என்ன ஆயிருக்குன்னா பதிவாயிருக்கு. என்னென்ன பாடங்கள் இல்லையா? Ethics, philosophy, political science, so and so forth இல்லையா? So this is what mean. See, பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வாக்கியங்கள் பார்க்கும்போது படிக்கும்பொழுது ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கும் இந்த மாதிரி. ஸோ பாருங்கள், முதல் sentence science of economics had its birth year seventeen seventy six, அல்லது தமிழில் சொல்லும்போது பொருளாதார பாடப்பிரிவு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் துவங்கியது அப்படின்னாக்கா, பொருளாதாரன்ற பாடப்பிரிவு தனிப்பட்ட இல்லையா அறிவியல் ரீதியாக இல்லையா, அறிவியல் ரீதியாக இது எந்த வருஷம் துவங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எழுநூறு அப்படிதான். அப்போ இதற்கு முன்பாக பொருளாதார சிந்தனைகள் இல்லைன்னாக்க எஸ் இருந்தது, ஆனால் அது பாடப்பிரிவுமாக அந்த வடிவம் எடுக்கலை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இதற்கு முன்பாக சிந்தனைகள் இருந்தது, அது ஒரு பாடப்பிரிவாக இல்லையா, அறிவியல் ரீதியாக அது அந்த உருவம் எடுக்கலை. அது எப்போ எடுக்குதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம். யார் மூலமாகனாக்கா ஆடம் ஸ்மித். யாருங்க? ஆடம் ஸ்மித். இவரை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னாக்கா ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ், பொருளாதாரத்தின் தந்தையாக கருதுகிறோம் இல்லையா? ஆடம் ஸ்மித்தை பொருளாதாரத்தின் தந்தையாக கருதுகிறோம். இவர் ஒரு கட்டுரை வெளியிடுறாருங்க. அந்த கட்டுரையின் பேர் அப்படின்னாக்கா an enquiry into the nature and cause of wealth of nations இல்லையா? இதை நம்ம தமிழாக்கம் செய்யும்பொழுது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனுடைய உண்மையான என்ன சொல்கிறதுனாக்கா அந்த அந்த தன்மை விடுபட்டுரும் இல்லைங்களா? அதனால் it is better you try to memorise it in this particular ஆங்கில சொல்லாவே அதை மனப்பாடம் பண்ணிக்குங்க. அந்த கட்டுரையின் பேர் என்னங்க? An enquiry into the an enquiry into the nature and cause of wealth of nations இல்லையா? ஸோ எந்த வருடம் வெளியிடுறாருங்க? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம். அவர் பொருளாதாரத்தை எந்த பார்வையில் பார்க்கிறாருனாக்கா வெல்த் பெர்ஸ்பெக்டிவ். எந்த பார்வையில் பார்க்கிறாருங்களே? வெல்த் பெர்ஸ்பெக்டிவ் இல்லையா? அப்போ ஆடம் ஸ்மித்தின் கருத்துப்படி இல்லையா, பொருளாதாரம் என்பது என்னங்க? செல்வத்தை பற்றி படிப்பது, செல்வம் எவ்வாறு உற்பத்தி செய்து அது எவ்வாறு விநியோகம் செய்கிறாங்க, இதை பற்றி படிப்பது தான் பொருளாதாரம் என்று கருதினார். யாருங்க? Adam Smith. இன்னொரு கேள்வியும் இப்போ வருது, ஏன் வந்து ஆடம் ஸ்மித்தை வந்து நம்ம பொருளாதாரத்தின் தந்தையாக கருதுகிறோம்? ஏன்னா இவர் தான் முதல் முதல்ல அறிவியல் ரீதியாக இந்த பாடப்பிரிவை அணுகியிருக்கிறார் இல்லையா? இதற்கு முன்பாக நிறைய வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அணுகியிருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்து அறிவியல் ரீதியாக இல்லை. இவர் முதல் முதல்ல செய்ததால் தான் ஆடம் ஸ்மித்தை நம்ம என்ன சொல்கிறோம்? Father of economics. In fact ஒரு முக்கியமான தகவலை கூட உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். In fact the entire contribution to the subject of micro economics யார் பண்ணியிருக்கா அப்படின்னாக்கா ஆல்ஃபிரட் மார்ஷல். மொத்த படைப்பே வந்து இல்லையா அவர் தான் உருவாக்கியிருக்காரு. அவரை நம்ம நம்ம ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ் சொல்கிறது இல்லை இல்லையா? நிறைய அது மாதிரி நிறைய பேர் ஆல்ஃபிரட் மார்ஷலை சொல்லலாம் இல்லையா, ஆல்ஃபிரட் மார்ஷலை சொல்லலாம், நிறைய பேரை சொல்லலாம், ஜேஎஸ் மில்ல கூட சொல்லலாம். அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருக்குது. ஆல்ஃபிரட் மார்ஷல் தான் என்டையர் மைக்ரோ எக்கனாமிக்ஸை வந்து அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கார். ஆல்ஃபிரட் மார்ஷல் அவரோட முழு படைப்பே பார்த்தீங்கன்னா மைக்ரோ எக்கனாமிக்ஸ் தான் இல்லைங்களா? ஸோ அவர் பொருளாதார தந்தையாக கருதும். பட் இருந்தாலும் நம்ம யாரை கருதுறோம் அப்படின்னாக்கா ஆடம் ஸ்மித் தான் நம்ம கருதுகிறோம் இல்லைங்களா? So that is what it is. So நம்ம அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, பொருளாதார என்ற பாடப்பிரிவு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டும் துவங்கி இருந்தாலும் இல்லையா, பொருளாதார என்ற சொல்ல நாம் பயன்படுத்தலை. என்ன சார் இது, பொருளாதார பாடப்பிரிவை ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் துவங்கி எடுத்து அப்படின்னாக்கா அப்போ பொருளாதாரன்ற சொல் அதை நம்ம பயன்படுத்தலையா? ஆமாம். அப்போ என்ன சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னாக்கா பொலிட்டிக்கல் எக்கானமி. என்ன சொல்ல பயன்படுத்தியிருக்காங்க? Political economy. So இந்த சொல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பத்து பத்தொம்போதாம் நூற்றாண்டு இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சொல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து இந்த தகவலை நம்ம விட்டுற முடியாது. நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. பொருளாதார பாடப்பிரிவுக்கு பல்வேறு பெயர்களை சூட்டியிருக்காங்க. Let's say for example, சில பேர் என்னன்னு சொன்னாங்கனாக்கா இது it is called as what catallactics அப்படின்னாங்க. சில பேர் it is called as study of plutology. கேட்டலாக்டிக்ஸ்னா study of exchanges of money, exchanges of money. Okay, plutology இல்லையா? அதே போல் கிரிமட்டாஸ்டிக்ஸ், இது மாதிரி நிறைய சொற்கள், ஒரு பதினஞ்சு இருபது சொற்கள் இருக்குது இல்லையா? நம்ம அதுக்குள்ளே ரொம்ப டீட்டெயிலாக போகிறோம். ஸோ என்னன்னு சொன்னாங்க, கேட்டலாட்டிக்ஸ்னாங்க, ப்ளூட்டாலஜினாங்க, கிரிமட்டாஸ்டிக்ஸ் அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொற்கள்லாம் பயன்படுத்தினாங்க. பட் இந்த பெயர்கள் எதுவுமே வந்து நீடித்து நிலைக்கவில்லை, அதுதான் உண்மை இல்லையா? அப்போ பொருளாதார சொல் எப்போ பயன்படுத்தினாங்கன்னா அதுக்கு நமக்கு வரலாறுல வந்து பார்த்தீங்கன்னா தேதியை வந்து அல்லது வருடத்தையோ எதையுமே குறிப்பிடலை. ஆனால் இந்த சொல் வந்து பார்த்தீங்கன்னா கிரீக்க சொல்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு கிரீக்க சொல் என்னென்ன சொல் அப்படின்னாக்கா two Greeks words. One is oikos. Oikos இதெல்லாம் தமிழாக்கம் பண்ண முடியாதுங்க. ஐகாஸ்னா என்னன்னாக்கா ஹவுஸ், ஒரு வீடு இல்லையா? நெமன் ரெண்டாவது சொல் என்னங்க, நெமன். நெமன் என்ன? டு மேனேஜ் இல்லையா? So managing a household, ஒரு குடியிருப்பை எப்படி நாம் மேனேஜ் பண்ண போகிறோம், இதை பற்றி படிப்பது தான் என்னங்க பொருளாதாரம் அப்படின்னு கருதுனாங்க இல்லையா? So so this is what uh, we wanted to speak with reference to this particular aspect of introduction to the subject of economics இல்லையா? அடுத்த பகுதிக்கு நம்ம போயிடலாம் இல்லைங்களா? அடுத்த பகுதி என்னது? டெஃபினேஷன்ஸ் இல்லைங்களா? டெஃபினேஷன்ஸ் வரும்பொழுது இல்லையா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபோர் மோஸ்ட் டெஃபினேஷன் எது வருதுனாக்கா வெல்த் டெஃபினேஷன். இந்த வெல்த் டெஃபினேஷன் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு டெஃபினேஷன் யார் கொடு யார் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா ஆடம் ஸ்மித். இவர் வந்து யாருங்க? பொருளாதாரத்தின் தந்தை இல்லையா, ஃபாதர் ஆஃப் எக்கனாமிக்ஸ். இவர் வந்து பொருளாதாரத்தை எந்த அணுகுமுறையில் பார்க்கிறார் அப்படின்னா, பொருளாதாரம் என்பது செல்வத்தை பற்றி படிப்பது, செல்வத்தை எவ்வாறு உற்பத்தி செய்கிறோம், எவ்வாறு விநியோகம் செய்கின்றோம் இல்லையா? அதே போல் இன்னொருத்தர் மிகப்பெரிய ஒரு ஜான் ஸ்டுவர்ட் மில்லுன்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, பொருளாதாரம் வந்து ஒரு practical science which is concern with what production and distribution of wealth அப்படின்றார். Production and distribution of sorry production and distribution of wealth அப்படின்னு கருதுறாங்க இல்லையா? ஸோ இது மாதிரி you have எண்ணற்ற வழிமுறைகள் இருக்குது இல்லையா? பொருளாதாரம்னா என்னன்றதுக்கு அப்படிலாம் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டை மட்டும் நம்ம ரொம்ப பிரபலமாக இருக்கிறத எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்போ பொருளாதாரத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த அணுகுமுறையில், அதாவது பொருளாதாரம் என்பது செல்வத்தை பற்றி படிப்பது அப்படின்னும் பொழுது ரொம்ப குறுகிய முறையில் இவங்க வந்து பார்க்கிறார்கள் அல்லது அணுகியிருக்காங்க. அதாவது தனிப்பட்ட மனிதனாக இருந்தாக்க செல்வத்தை எவ்வாறு உயர்த்தி கொள்வது இல்லையா? செல்வத்தை எவ்வாறு உயர்த்தி கொள்வது, எதற்காக? தன்னுடைய நலனை உயர்த்தி கொள்வதற்காக. அதே போல தான் ஒரு சமூக சமூகமாக இருந்தாலும் சமூகத்தினுடைய இலக்கு என்னவும் தங்கக்கிட்ட இருக்கக்கூடிய லிமிட்டட் ரிசோர்ஸஸை பயன்படுத்தி தங்களுடைய மக்களுடைய வளனை எவ்வாறு உயர்த்தி கொள்வது. ஸோ இப்போ சுருக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த அணுகுமுறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை எவ்வாறு அதிகரிப்பது, செல்வத்தை எவ்வாறு உயர்த்தி கொள்வது. அப்போ இது மூலமாக என்னன்னாக்க என்னத்தை உணர்த்த உணர்த்த வராங்க? கிரீடினஸ் இல்லையா? அந்த கிரீடினஸை எவ்வாறு நம்ம அதிகப்படுத்தி கொள்வது. இப்படி தான் இந்த கண்ணோட்டத்தை தான் பார்க்கப்பட்டது. எப்படிங்க இந்த ஆரம்ப காலகட்டத்தில் பொருளாதாரம் என்பது செல்வ செல்வத்தை பற்றி படி அப்படின்னும் போது பல்வேறு குற்றச்சாட்டுகள் அல்லது கிரிட்டிசிசம் இல்லைங்களா, குற்றச்சாட்டுகள் அல்லது கிரிட்டிசிசம்ஸ்லாம் எழுந்தது. ஏன்னா அப்போ பொருளாதாரம் என்பது செல்வம்னா, ஐயோ பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒரு பாடமானாக்கா, அப்போ பணத்தை எதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோம்? நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக.